ஆஹா, எனக்கும் எனக்கும் உனக்குத்தான் பொருத்தம்.
என்னது?
லவ்
என்ன லவ்?
போயிட்டான் அவன்.
ஐ பைத்தியமா நீ?
முத்தம் தரேன்னு சொன்னிய, அது எப்ப கொடுப்பா?
சரி, நான் முத்தம் தரணும்னா நீ முன்ன வரணும். சரி, நான் முத்தம் தர போறேன். முதல்ல இது அவரு.
பேண்ட் அவுக்குவா?
ஆமா,
பேண்ட் அவுக்குன்னா முத்தம்
உனக்கு வேணுமா வேணாமா?
நாங்களே வாங்கணும்.
நீதான் அமுக்கணும்,
நான் நான் பேண்ட் அவுத்துட்டு நீ பாவாடை அவுக்க மாட்டியா? நானே எல்லாத்தையும் அவுக்கணும்.
நீதான் அமுக்கணும். உனக்கு வேணுமா வேணாமா?
இது வீட்டுக்கு போக சொல்லி எடுத்துக்கிட்டு அது நாய் தூக்கி முடிச்சுன்னா
இல்ல இல்ல, அப்படி போடு ஓரமா. அதெல்லாம் எதுவும் தூக்கி அது போடு. அவுத்துட்டியா?
ஆ நானு தான்
இது அவரு. நீ தாண்டா அவுக்கணும். அவரு அவுக்க முடியலையா? சரி, கைய மேல தூக்கு.
டைட்டா இது
நீ கைய மேல தூக்கவே மாட்டியா?
இந்த
நல்லா தூக்கு. இப்ப தூக்கு மேல. அவரு
போ
அவருடா.
பூச்சமா இது
சரி, கிட்ட வேணா அவுக்குறேன்.
வானம். நீ அப்படியே ஒரு போடி தேடாமுண்டா.
அப்ப நான் போறேன். என்னடா அவங்க கூட ஒரே போராட்டமா இருக்குது.
முட்டை ஒரு என்ன ஆளாதான் ஆக சொல்றீங்க? உங்க அம்மாண்டே சொல்லுவேன்.
யாரு நீ? சரி, எங்க நீட்டு வரல.
நேத்தா
என்னடா கை உதறுது?
இங்க நரம்பு தலைச்சி ஆயிட்டு இருக்குது எனக்கு தான்.
யாருக்கு? அப்படியா?
பை
சரி, நீ கையை நீட்ட வேணா, கீழே போடு. சரி, நான் முத்த தரப்போறேன். உன் கண்ணை மூடு.
கண்ணை முன்ன இருட்டாயிடுவேன்.
இருட்டா இருந்தாதான் எனக்கு பிடிக்கும்.
ஐயோ, இருட்டை பார்த்தா பாஞ்சிடுவேன் நானும்.
நீ எப்படி பாரு, நான் பாக்குற கிட்ட வா. கண்ணை மூடிட்டியா? ஏன் நான் முத்த தரப்போறேன்? நான் தரப்போறேன்டா. ஏன் நான் தரப்போறேன்?
போ, ஏமாத்துறது.
யாரு? நானு ஏமாத்து. சரிதான், கிட்ட வா. கண்ணை மூடு. முத்த தரட்டா?
ஆ
நீ தரட்டுமா? ஏன் நான் தரப்போறேன்டா.
ஆ
என்ன தொடங்கிற? என்னடா எங்க பார்த்தாலும் தொடங்கிற?
எப்படி முன்ன காரி சொல்லிட்டா
யாரே கூப்பிடா?
மயில மயில நான் இறங்க போடுமா?
எனக்கு போட மாட்டாங்க.
அம்மாட அடி அந்த மாடு படியாது. ஒடியா முண்ட காரியா குத்துறா. ஏய் யாரு உன் பேர் என்ன சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது, முடியாதுடா,
முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது. சீத பேஜி வாயா. உம்மா அடிக்கிற அடியில இந்த அப்துல்லா புறத்துல அரைப்படி மூத்திரம் பேசணும். உம்மால உன் பேரு நடி முடியாது.
சொல்ல மாட்டேன்.
மூடு வாய. உம்மால உன் பேர், உம்மால உன் பேர், உம்மால உன் பேர், உம்மால உன் பேர், உம்மால உன் பேர்.
ஏய் ஏய் ஏய்
உம்மால தூக்கி போட்டு நச்சு போடுமையா அம்மாவோட
என்ன பண்ணவன?
டென்ஷன் வாய்ச்சி மச்சான்.
ஆமா, அவர் பேர பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
காட்ட
சொன்னாளா? அவள் பெயரை சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன்.
என் பேர் தெரியாத.
ஆமா, உன் பெயர் என்ன?
என் பேர்
ஆமா, உன் பெயர் என்ன?
அப்பா
ஏ பேரை சொல்ற, உன் பேர் என்ன?
அப்பா வாயை முட்டி சூத்தாஜா சொல்லுவாங்க.
ஏடா, அதே போல அவர் பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாய் முன்ன பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா நல்லா இருக்குதாடியே.
இவனை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நல்லா இருக்குதா? அவன் குடுக்கறா, நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
என்னது?
ஏய் தன்னந்தனி காட்டுக்குள்ள கோயிலாம
தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடிலாம குட்டிக்குள்ளே.
அத்தாஜா.
இந்த கானகத்தின் ஓரமாக
தன்னன் தனிமையில்.
அழகாக இருக்கிறாயே.
ஆமா, இந்த இடத்தில் உனக்கு என்ன வேலை இருக்கிறது?
சி வாய முடுறா நாயே. நம்ம ஆள் அவன் மூஞ்ச முடியும் பாரு.
நான் யார் தெரியுமா?
நீ யாரு எனக்கு என்ன?
என் நாட்டு அமைச்சர் விஸ்வகோடி எனது பையன்.
ஐயோ
உன்னை பார்த்த உடனே
உன் மீது எனக்கு அளவில் ஆசை வந்து விட்டது.
வாய முடுறா நாய.
அடைந்தால் உன்னைத்தான் அடைவேன்.
இல்லை என்றால் இந்த மண்ணில் நான் மறைந்து விடுவேன்.
வேண்டாம்,
வா, கட்டி
ஒரே ஒரு முத்தம் கொடு.
தர முடியாது, முடியாதுடா,
தர முடியாது. அழகான ஒரு
உருவா அதற்கேற்ற மரமா
அண்ணன்
என்ன இடை ஆடு மரம் போன்ற துணை.
இதையெல்லாம் பார்க்கும் இந்த இடத்தை விட்டு பிரிவதற்கு
பொழுது மனமறையில புள்ளிமாரே
ஒரே
வர முடியாது, வர முடியாது, முடியாது.
முடியாது. ஆமா, இந்த அழகான முகத்தை பார்க்கும் போது எப்படியெல்லாம் காட்சி இருக்கிறார். ஏ பண்ணு, காதல் கொண்ட நானடி கட்டி முத்தம் தாயடி காமன் தானே பாட்டு தாடி கட்டி
ஆண்டவா
ஆ ஓ.
காதல் கொண்டு நான் கட்டி முத்தம் தாயன் காமன் கடை வாழ் அடே கட்டி
ஆ ஓ
இந்த அண்ணன் அண்ணையோ பிள்ளை அழைக்க போட்டு உனக்கு அந்த அழகும் அழகு முகம் அழக வைக்கிறேன். உந்தன் அண்ணன் அண்ணையோ பிள்ளை அழைக்க போட்டு உனக்கு அங்க அழகும் அழகு முகமும் அழக வைக்கிறேன். அள்ளி உன்னை அழைத்திடுவேன் ஆசை தீர நான்
அள்ளி உன்னை அணைத்திடவே அது தீர நானே.
அள்ளி உன்னை அழைத்திடுவேன் ஆசை தீர நான்.
அந்தரத்து சாதிப்பேன் அழகு சிலை மானே. காதல் கொண்டே நான் அடி கட்டி முன் தாயண்டி கமல் கடை வாட்டுதடி கட்டிலுக்கு வயண்டி.
அண்ணன் நிலவ பையனதிய பத்தி கொடியும் நீ கொஞ்சம் கோவையிலே
முத்த சத்தம் கேட்டிடவே நித்தம் துடித்தேன் நானே.
கேட்டிடவே.
சத்தமின்றி நீயும் வந்தால் பித்தம் தீருமானே. காதல் கொண்டே நான் அடி கட்டி முத்த தாயண்டி கமல் கடை வாட்டுதடி கட்டிலுக்கு வயண்டி.
ஐயோ ஆ ஐயோ ஐயோ நாய் மாட்டிக்கின்னு என்ன கேட்டி ஆக்கு வரணும்.
விடமாட்டேன் விடமாட்டேன் உன்னை வாரமாக இப்படிப்பட்ட அழகான பெண்ணை நான் பார்த்தது
கிடையாது, கிடையாது.
கையாடா, ஐயோ சொருப்பால் அடிப்பேன் கையாடா.
உனக்கு என்ன பல உனக்கு தன்னை தலைமையில் வந்திருக்கிறாயே.
ஐயோ அம்மா அம்மா பையன் செத்துருவா பாரு.
என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு,
என்ன அழகாக இருக்கிறாயே.
ஐயோ முன்னோடு வாப்படுறதுக்கு
இப்படி போன்ற அழகை பார்த்ததே
கிடையாது.
டேய்
என்ன அழகா இருக்கிறாய்,
புத்து குலுங்க புது வளர்ச்சி காட்சி.
அட மாத்திரம்
ஏண்டி என்ன அழகாக இருக்கிறாயே!
என்னடா பண்ண சொல்றேன்? என்ன
உன் மீது நான் அளவில் ஆசை வைத்து விட்டேன்.
என்ன பண்ணலாம் அதுக்கு?
ஆமா, ஏன் முகத்தை மறைத்திருக்கிறாய்?
ஆ எனக்கு கொரோனா வந்து
ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறாய்?
பயம் வராதாடா.
ஏன் பயந்து ஓடுகிறாய்?
கொரோனா எத்தனை நான் பார்த்து
உன் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன்.
என்ன பண்ணலாம்?
உன்னை தான் நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன்.
ஐயோ
திருமணம் செய்து கொண்டு நம் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும். கண்டே,
நம்ம வாழ முடியாதுப்பா. நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டு நடக்கும்.
ஏன் சண்டை போட வேண்டாம்?
வேற என்ன இருக்குது?
திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக நான் இருவரும் பத்து பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும். அந்த பத்து பிள்ளையும் முகம் உன் முகம் போல் தான் இருக்க வேண்டும்.
ஐயோ ஒண்ணு பிறக்கிறதுக்கே வழி.
தாலி கட்டிட்டுமா?
டே பாவி, நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கட்டாத சமைச்சா பையா.
தாலி கட்டிட்டுமா? ஏன் இருக்கிறேனே, இப்போதே தாலி கட்டுறேன்.
ஐயோ ஒண்ணுல வம்பளுக்குதுமா நம்ம.
தாலி கட்டி வாக்கன்
மாமா I love you.
ஐயோ,
ஐயோ வீட்டுல எப்படா
இப்போதே என் மீது உனக்கு ஆசை வந்ததா?
மாமா உனக்கு என்ன வேணும்?
தாலி தட்டுமா? ஒரே ஒரு முத்தம் கேட்கிறேன்.
சைரன் ஒரே ஒரு முத்தமா,
ஒரே ஒரு முத்தம் கொடுத்தால் போதும், தாலி கட்டிடும் இதே இடத்தில் உன்னை.
ஒரே ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம் தருகிறேன்.
அப்படியா? ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
பையன் ஆன்சு நாத்தம் அடிக்கிறாங்க.
ஏய், நான் போறேன்.
போடாதனா நீ எத்தனை வாட்டி சொல்லுவேன்.
உன் முகத்தை என்ன பார்க்க வேண்டும்?
மாமா இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை வர வேண்டும்.
ஐயோ, இதே பெரிய பொங்க பானடா பாயிலோ. பொங்க பானை எங்க வச்சிருக்க? என்ன அழகாக இருக்கிறாயே! இதை பார்த்தால் எப்படி காட்சியளிக்கிறாய்?
எப்படி?
ஆ, ஆட்ட ஆட்ட தேன் அட.
ஆட்ட சோல சோல பல சோல.
ஐயோ இவன் தேனை அடிக்கிறவன் பழுக்குதுடா. மாமா உனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கிறது.
ஆசை வந்து விட்டதா?
ஐயோ வச்சுல சத்துருவன் நான்.
ஏன் சாக்க போகிறாய்?
அங்கே இரு மாமா.
கண்ணே,
ஐயோ ஐயோ வர்றா நானும் அம்மா தான் போகணும். மாமா நிலா காயுது
பெண்களை
நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானோ.
தூக்க வரல மாமா.
துணியை அவங்க நானா அப்போது நினைத்தேன், இந்த குரங்கு மூஞ்சி தானே. நேத்து வந்தீங்க?
மாத்திட்டியா?
எதுக்கு வந்தீங்க?
தெரிஞ்சிடுச்சு. மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம்.
தேசமே தெரியலடா, தேசமே தெரியலடா.
ஐயா எங்க ஓடினா விடக்கூடாது.
ஏய், அந்த பெண்ணை ஓடி இருப்பான். எங்க ஓட விட மாட்டேன். ஏய், ஓடாத.
ஓடாதே.
வந்துட்டாடா, வந்துட்டாடா, வந்துட்டாடா.
கொட்டடா.
ஓ, கடல் கண்ணி வந்துட்டாடா.
மார்கழி திங்கள் அல்லவா?
மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுது.
உம்மா நான் கெஞ்சற, உம்மா மிஞ்சற.
என்னடா என்ன?
என்னவா?
அன்பே, கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் இறுதியாக கேட்கிறேன்.
ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விட்டு இடத்தை விட்டு ஓடிவிட்டேன்.
நான் உறுதியா சொல்ற, தரவே முடியாது.
முடியாது.
முடியாதுடா,
அந்த நீலாவத்தான் நான் கையில புடிச்சு,
ராசாத்திக்காக
அந்த நீலாவத்தான் நான் கையில புடிச்ச,
ராசாத்திக்காக.
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
ஏய், தர முடியுமா முடியாதா?
தர முடியாது.
சத்து கூட போயிடு.
முதல்ல
ஓடி ஓடி ஜல சபையை கொண்டு பாரடி முத்தாடி கொண்டு கொண்டு அடி பாரடி முத்தாடி கொண்டு கொண்டு
போன தூக்கி போட அவளை.
தங்கா, என்ன ஆனதுமா தங்கா உனக்கு? தங்கா, என்ன ஆனது உனக்கு? தங்கா, தங்கா,
இன்னும் கொஞ்சம் கீழே.
என்ன ஆனது தங்கா உனக்கு? எங்கம்மா இருக்கு தங்கா?
ஓடி வா.
என்ன விட்டுடுறா. வேணாண்டா. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா.
ஏய், உம்மால கம்முனு பாரு. அத்தாங்க இருந்தா வரணும் முடிஞ்சு போட்டு
ஏய், எங்கடா வரானா? ஏய், அந்த பெண் என்னை விட்டு தப்பிக்க ஓடினார். ஏய், யாரம்மா? ஏய், மண்ணு எல்லாம் சாணி. ஏன் இது உடம்பு
இப்படியா போயா சொன்ன புடுங்குது.
ஜுரம் வரல உனக்கு? ஜுரம் வரல உனக்கு?
ஐயோ எறும்பு கடிக்குது.
எறும்பு கடிக்குதா? எறும்பு கடிக்க எறும்பு கடிக்க என்ன ஒரே நாத்து அடிக்கிறீங்க?
திரும்ப
ஏய், என்ன திரும்ப சொன்ன?
திரும்ப
என்ன திரும்ப சொன்ன? என்னடா என்ன
நாய் பிய வாயா
ஐயோ
போய் பீடா.
என்ன உடம்புல வர வைக்க
ஐயா நான் உள்ள பேசுறேன் அண்ணா. ஐயா, இந்த அனந்த காரகத்தில அம்மன் சிலையில் இருக்கக்கூடிய நகைகளை அழகான ஒரு பெண்ணை இனிமேலும் இங்கிருந்தால் ஓடே.
உள்ள யாரும் போறீங்க? கொள்ளை எடுக்க வந்தேன். கொள்ளை எடுப்பது விட்டு விட்டேன். நமக்கு தான் ஆபத்து. வாடா ஓடி
ஐயோ ஐயா ஐயா, நான் வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை எடுத்துரைத்தேனே, என்னுடைய வார்த்தை கேட்காமல் இப்படி இருந்து கற்பை கெடுத்து விட்டேனே.
வேண்டி வேண்டி கேட்டேன் கேட்டாயா? அதற்காக
இதற்கு மேற்பட்டு எனக்கு யாரையா திருமணம் செய்து கொள்வார்?
திருமணமா? திருமணமா?
ஏன் அழுதுங்க இருப்பா?
நான் அழுவேன்.
என்னண்டவா
திருமணம் செய்து கொள்ள வேண்டும் இவளை. ஏய், எனது வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன். அது நீங்க ஒருவன். உனக்கு திருமணம் ஒன்று நடந்தால் தோக்கரா மாதிரி உனக்கு கட்டிக்கோ.
ஆடா செவடியா பையா, நான் அந்த கம்பெனில இழுத்து வாயிடா.
ஏ கட்டிக்கடா.
கண்ணு முன்னாடியே வைக்க போறதுக்கு தூக்கி வரான். எவன் குழந்தைக்கு எவன் பேரை இன்சிலா வைக்கிறது?
ஏ நல்ல பொண்ணா, அதை பாடுறா, அவ முகத்தை பாடுறா எப்படி இருக்க?
ஏய் யார கருப்பு அழிச்சிட்டானா? கருப்பு போனா என்ன நான் சோப்பு எடுத்து தடி போடுறேன். அம்மால வேலை முடிஞ்சுதான் வீட்டுக்கு கிளம்பணும்.
போதுரே,
சூத்த அர்த்தம் வச்சு எப்படியா முண்டை.
ஏய் நல்ல பொண்ணா, தாலி கட்டிட்டாவளா?
ஏய் அவ கிடக்குறா. அவ என்ன அம்மாத்த பொண்ணு சிரிச்சு கலப்பா எப்படியா பையா?
ஏய் திருமணம் செய்து கொள்ள போக முடியுமா மாட்டாதா?
முடியாது.
ஏய் அடி பாராடி முந்தானே பாத்துக்க.
அது பாருடி உண்டனை பத்திக்க மாட்டேன். ஏய் என்னாச்சு பாரா? ஏய் என்னடா கேவிட்டடவா?
என்னடா பண்ண?
ஏ சும்மா ஒரே அடி தானே ஆச்சா?
அங்கத்தான் வைக்க போடுற அடிச்சு இங்கேயும் அடிச்சா எப்ப யாரா? ஏம்மா கோவிந்துமா ஐயா நான் தேவையா பையன். டேய் கோவிந்துமா, அம்மா செல்ல பொண்ணு
என்னாச்சு கிட்ட போய் பாடுறா.
அம்மால செத்துட்டு இருக்கிறாடா.
ஐயோ என்னடா செய்யறது?
ஐயோ கொலை கேசுறா பாவி.
ஏய் எனக்கு பயமா இருக்குடா.
வைக்க போற கேஸ் பெயில் வச்சா கூட வெளியே வர முடியாது.
ஏய் என்னடா செய்யறது இப்போ? ஐயோ ஏ பயமா இருக்குடா. டேய்
அம்மால ஒரு சான்ஸ் காட்டணும் கொடுத்தா என்ன
டேய் அந்த யாரோ ஒரு ஓடி வருகிறது, யாரோ தெரியல. பாரா, யாரோ வர போறாங்க. டேய் நம்ம இருவரும் மாட்டி கொடுத்தோம்.
அப்பா அப்பா தங்கா எங்கம்மா இருக்க? தங்கா எங்கம்மா இருக்க? அப்பா
சார்? நான் இல்லை சார், இவன் தான் சார், அவன் தான் சார்.
தங்கா எங்கம்மா இருக்க?
சத்தியமா நான்
ஐயா ஐயா
சார் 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 நீ இட்டு போய் கூட செக் பண்ணி பாருங்க சார்.
டேய்
அந்த அவன் தான் சார், சார் அவன் தான் மெச்சா போட்டான்.
அப்பா அப்பா எங்கம்மா இருக்க? தங்கா அப்பா தங்கா தங்கா அம்மா அம்மா தங்கா
கண்ணு தெரியல போச்சா அவனுக்கு.
அடே குத்து பையனா?
தங்கா தங்கா அப்பா தங்கா தங்கா என்னம்மா ஆச்சு உனக்கு? தண்ணீர் கொண்டு வர சென்ற உனக்கு என்னம்மா நடந்தது? உனக்கு என்னம்மா ஆச்சு தங்கா? சொல்லுமா, எழுந்துருமா, சொல்லுமா தங்கா.
முண்டை சாவடா.
ஏ கடைசி மாட்டாடாவா?